ஒரு சின்ன பையன் மாடியில வத்தல் காய வச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ எங்கிருந்தோ வந்த ஒரு காக்கா சில வத்தலை தூக்கிட்டு போயிடுது. இத பார்த்த கோபமான அந்த சின்ன பையன் என்ன பண்றதுன்னு தெரியாம, சரி அடுத்த தடவை காக்கா வரட்டும் விரட்டி அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறான். திருப்பியும் அதே காக்கா திரும்பி வருது. அகைன் வத்தலை எடுக்க ட்ரை பண்ணும்போது இந்த பையன் கல்லால ஓங்கி அதை நெஞ்ச நோக்கி குறி வச்சு அடிக்கிறான். அப்ப அந்த காக்காவோட மார்புல பட்ட அந்த கல்லு வலி தாங்க முடியாம அந்த காக்கா துடி துடிச்சு இறந்து போகுது. இந்த பையனோட பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அவன் பண்ண காரியம் சரின்னு தான் படும். ஏன்னா இருக்கிற கொஞ்சம் உணவுல பாதி அந்த காக்கா தூக்கிட்டு போயிடுது. ஆனா இதுவே அந்த காக்காவோட பக்கம் போய் பாத்தீங்கன்னா அந்த காக்காவுக்குன்னு சொல்லிட்டு சில குஞ்சுகள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அது சாப்பாடு தரும்போது சாப்பாடு பத்தாம ஒரு குஞ்சு இறந்து போயிடுச்சு. அதனால தன்னோட எல்லா குஞ்சுகளுக்கும் நல்லா சாப்பாடு கிடைக்கணுங்கிறதுக்காக அது கொஞ்சம் அதிகமான வத்தல்களை எடுத்து போக ஆரம்பிச்சது. அதுவே ஒரு லிமிட்டுக்கு மேல நிறைய வத்தல் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில போயிடுச்சு. ஆனா இப்பவோ இந்த பையன் வந்துட்டு கல்லால அடிக்கும் போது கூட நம்ம குஞ்சுகளுக்காக வத்தல் எடுத்துட்டு போக முடியலையே, அதுங்க நிலைமை என்ன ஆகுமோன்னு அந்த கவலையிலேயே அந்த காக்கா இறந்து போயிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ரெண்டு பக்கமும் விசாரிச்சுட்டு தான் எந்த ஒரு முடிவும் எடுக்கணும்.